வெய்யோன் ஒளி தன் மேனி இன்றி சோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளுடன் இளையானொடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மலைமுகிலோ மெய்யோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகுடையான். இந்த பாடலைத்தான் நான் இளங்கலை படிக்க போன பொழுது எனக்கு வெள்ளியங்கிரின்னு ஒரு வாத்தியார் ஒருவர் இருந்தார். அவர் கம்பராமாயணம் நடத்தினார். இந்த பாடலை இன்னும் இந்த பாடலையும் இன்னும் சில பாடலையும் அந்த காலத்தில் மனப்பாடம் செய்து வைத்துக் கொண்டு எல்லா கூட்டங்களிலும் பேசினோம். இந்த பாடல் எந்த இடத்தில் வருகிறது என்றால், கங்கை படலத்தில் அவன் வந்து காடு செல்வதற்கு தந்தை ஆணையிட்ட பிறகு அவன் கங்கை கரையை கடந்து செல்ல வேண்டும். கங்கை படலம் என்று இடையில் ஒன்று இருக்கிறது. கங்கையை கடப்பதற்காக அவன் செல்லும் பொழுது அவனை பார்த்து கம்பன் வியந்து பாடுகிறான். கம்பனை மட்டுமல்ல, சீதையையும் பாடுகிறான். அலி அன்னது ஓர் அறல் துண்ணிய குழல் குழால், கடல் அமுதின் தெளிவு அன்னது ஓர் மொழியால், நிறைதவம் அன்னது ஓர் செயலால், வெளி அன்னது ஓர் இடையாலொடும் விடை அன்னது ஓர் நடையான், களி அன்னமும் மட அன்னமும் நடம் ஆடுவ கண்டான் அப்படின்னு வருது. இது மட்டும் இல்லாம யுத்தகாண்டத்தில் கடைசியாக முடியும் பொழுது ஒரு பாடல் ஒன்று இருக்கிறது. நாம் இப்பொழுது வந்து மோடி அவர்களுடைய அமிர்த காலத்தில் விஸ்வகுரு, நான் தப்பா சொல்லிவிட்டேன், பெயரை சொல்லக்கூடாது, விஸ்வகுரு ஆட்சியில் அமிர்த காலத்தில் நாம் நுழைந்து கொண்டிருக்கிறோம். அந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுபோல கம்பராமாயணத்தில் யுத்தகாண்டத்தில் யுத்தமெல்லாம் முடிந்த பிறகு கம்பனுக்கு கம்பன் வந்து ராமனுக்கு முடிசூட்டிய பிறகு முடிசூட்டு படலம் முடிவு பெற்ற பிறகு விடை கொடு படலம் ஒன்று இருக்கிறது. எல்லோரையும் முடிசூட்டு விழாவிற்கு வந்தவர்கள் எல்லோரையும் அனுப்பிவிட்டு கடைசியாக அவன் பாடுகிறான். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழு ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தர்மமும் தரணி காத்தான் அம்பரந்து அனந்தர் நீங்க அயோத்தியில் வந்த வள்ளல் என்ற ஒரு பாடல். இதெல்லாம் வந்து இந்த பாடல்கள் எல்லாம் நீங்கள் மற்றவர்களிடம் கேட்டிருப்பீர்கள். இப்படி வந்து வள்ளல் வந்து ஆட்சி செய்யக்கூடிய தா தம்பி தானும் தம்பியும் தர்மமும் சேர்ந்து இந்த உலகத்தை ஆளக்கூடியவர்கள் அண்ணல் ராமன் அப்படின்னு சொல்றாரு. இப்படியான ஒரு ஆட்சி, இந்த தர்மம் அப்படின்னா என்ன? வழக்கமா வந்து நம்ம தோழர்கள் கம்யூனிஸ்டுகள் எல்லோரும் வந்து கம்பராமாயணம் எப்படிப்பட்டது அப்படின்னு குறிப்பா ஜீவா அவர்கள் எல்லாம் சொல்லும் பொழுது வழக்கமான மேற்கோள் காட்டக்கூடிய ஒரு பாடல் இருக்கிறது. வன்மையின்மை வன்மை இல்லை ஓர் வறுமையின்மையால், திண்மையில்லை நேர் செருணர் இன்மையால், உண்மையில்லை பொய்யுரை இல்லாமையால், வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால். ஒரு உட்டோபியாவை படைச்சிருக்காரு, பிரமாதமா இருக்கு. ஒரு வந்து பாருங்க, இப்படி ஒரு அற்புதமான உலகத்தை கம்பன் படைத்து காட்டிருக்கிறான். ஆகவே வந்து அவன் சிறந்தவன் இல்லையா அப்படின்னு தான் தோழர் ஜீவா உட்பட எல்லோரும் முற்போக்காளர்கள் எல்லாம் கம்பராமாயணத்தை கொண்டாடுவதற்கு கூறிய காரணம். இங்க வந்து வள்ளலே இல்லை, ஏனென்றால் இந்த நாட்டில் வறுமையே இல்லை. இந்த நாட்டில் வந்து வீரர்கள் ரொம்ப திண்மை பொருந்தியவர்கள், தின் தோழர்கள் என்று யாரும் இல்லை. ஏன்னா இங்க சண்டையே நடக்கல. உண்மை இல்லை, பயந்துராதீங்க, ஏன்னா இங்க பொய்யே இல்லை, அதனால உண்மையும் இல்லை.
இங்க வந்து மூடத்தன்மை, வெண்மை, ரொம்ப வெள்ளந்தியா வந்து இந்த மூடத்தன்மையே இல்லை. ஏன்னா இங்க வந்து நிறைய கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அறிவு பெருகிட்டது. இப்படி இருந்தது வந்து அயோத்தி நகர் என்று வந்து சொல்றார். இது வந்து உண்மைதானே? எனக்கு கூட ரொம்ப முன்னாடி எல்லாம் படித்த பொழுது இது உண்மைதானே, ரொம்ப பிரமாதமா தானே சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனா இடையில வந்து நான் ராமகிருஷ்ணர் என்கிற ஒரு பெங்கால் வந்து மார்க்சிஸ்டுடைய எழுத்துக்களை வாசித்துக் கொண்டிருந்த பொழுது அவர் வந்து இடையில ஒரு இதே மாதிரிதான் வால்மீகியும் எழுதியிருக்காரு. இடையில வந்து ஒரு குறுக்கு கேள்வி கேட்டார். சரிதான், ரொம்ப பிரமாதமா தானே இந்த ராஜ்யம் இருக்கு, அப்புறம் என்ன என் பிரச்சனை, இங்கதான் வறுமையே இல்லை இல்ல, எவனும் வந்து கேட்க கூடாது இல்ல, ஆனா ராமன் வந்து முடிசூட்டும் பொழுது எதுக்கு அத்தனை பார்ப்பான்னு வந்து எனக்கு வேணும் வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். அதையும் விடாம பாடியிருக்கார். மறையவர் தங்கட்கெல்லாம் மணியொடு முத்தும் பொன்னும் நிறைவளம் பெருகும் பூவும் சுரபியும் நிறைத்து மேல் மேல் குறை இது என்று இறந்தோர்க்கெல்லாம் குறைவு அற கொடுத்து பின்னர் அறைகள் அரசர் தம்மை வருக என அருள வந்தார். அவன் அப்படி வர்றான். ராமன் வந்தோடனே வந்த உடனே வந்து மறையவர்கள்லாம் வரிசையா நிக்கிறாங்க. எல்லாரும் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் கொடுக்குறான். மணி முத்து பொண்ணு நிறை பெருகு பூவும் குறைன்னு என்னென்னலாம் சொல்றையோ அதெல்லாம் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்ல, அதுக்கு மேலையும் கொடுக்கிறான். ஐயன் அவர்கள் தம்மை அகமகிழ்ந்து அருளின் நோக்கி, எதுவும் கடுகடுப்பெல்லாம் கொடுக்கல, கருணை பார்வை வீசி. ஏற்கனவே அவன் எவ்வளவு அழகான ஒண்ணு வந்து கம்பர் பாடியிருக்காரு, நீங்க எதுவும் தப்பா நினைச்ச கூடாது, அவன் வந்து இவ்வளவு வந்து வர்ணிச்சு பாடுறாரே, அவர் வேற நோக்கத்துல பாடியிருக்கிறாரா அப்படின்ட்டு. ஆண்கள் மேலேயே ஆண்கள் காதல் கொண்டால் அதற்கு வந்து வேற ஏதோ பேர் இருக்கு, அது நம்ம இங்க சொன்ன கம்பனை தவறா சொல்றோம். ஆனா வந்து அப்படி பாடின வந்து அவன் ஐயன் வந்து அருளை நோக்கி வையகமும் சிவுகை தொங்கல் மாமணி குடம் பொன் பூன் கொய்யுளை புரவி குதிரை, அப்படியே இந்த கொய்யுளை அப்படியே தவழ்ந்துகிட்டு இருக்கிற முடியுடைய குதிரை தின்தேர் குஞ்சரமும் ஆடை என்ன மெய்யுற கொடுத்த பின்னர் கொடுத்தனன் விடையும் மண்ணோ. இதெல்லாம் கொடுத்து கொடுத்து வந்து எனக்கு போதும் அப்படின்னு சொல்லும் போது சரி போயிட்டு வாங்க அப்படின்னு வந்து அவங்களை அனுப்பிச்சு வச்சார் அம்மா. இதுதான் வந்து ராமகிருஷ்ணர் கேட்டாரு, ஏப்பா இவ்வளவு வந்து இதா இருக்குதுன்னு சொல்றையே, எதுக்கு இப்படி குடுக்குறீங்க, எதுக்கு இப்படி வந்து இந்த அந்த ஊர்லயே பெரிய தர்மம் படிதானே ஆட்சி செஞ்சிட்டு இருக்க, தர்மத்தின்படி ஆட்சியில முதல் இடத்துல இருக்கிறவங்களே மறையவர்கள் தானே, அந்த பையிலும் எதுக்கு இவ்வளவு கேட்டுட்டு இருக்கான், எதுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க நீயும்? அப்ப வந்து உன்னுடைய ராஜ்யம் வந்து அவரு தான் அதனாலதான் சொன்னாரு, இது உட்டோபியா இல்ல, இது ஒரு கிளாஸ் உட்டோபியா, ஒரு டைஸ்டோபியா, இது ஒரு ஒரு கொடுங்கோல் உலகம் உன்னுடைய உலகம் அப்படின்னு சொன்னார். அந்த உலகம் வந்து எவ்வளவு பெரிய கொடுங்கோல் உலகமாக இருந்தது என்று வால்மீகியினுடைய வந்து ராமாயணத்தில் யுத்தகாண்டம் முடிவுறும் பொழுது, ராமன் முடிசூட்டிய பிறகு ராமராஜ்யம் இன்னது என்று வர்ணிக்கும் பொழுது, ராமராஜ்யத்தில் யாரும் கணவனை இழந்து விதவை கோலம் பூண நேரவில்லை, பாம்பு கடிக்குமோ என்ற பயமோ வியாதி வருத்துமே என்ற கவலையோ இருக்கவில்லை. ராமன் ராஜ்யத்தை ஆளும் பொழுது ஜனங்கள் நிம்மதியாக கஷ்டங்கள் எதுவும் இன்றி வாழ்ந்தனர். திருடர்கள் இல்லாமல் உலகம் கவலையின்றி இருந்தது. மற்றவர்கள் பொருளை யாரும் தொடக்கூட மாட்டார்கள். முதியவர் பாலவர்கள் முதியவர்கள் பாலர்களுக்கு அந்திம சமஸ்காரங்களை செய்யவே நேரவில்லை. இப்படி போய்கிட்டே இருக்கு. அவரு அந்த உலகம் எப்படி இருந்தது, ராமர் வந்து பன்னூறு ஆண்டு காலம் ஆட்சி செய்த அந்த உலகம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே போயிட்டு இருந்தவரு நடுவுல இப்படி சொல்றாரு, பிராமணர்களோ சத்திரியர்களோ வைசியர்களோ சூத்திரர்களோ யாரானாலும் லோபம் என்னும் கெட்ட குணம் இன்றி தங்கள் தங்கள் கடமைகளை ஈடுபாட்டுடன் செய்தனர். தங்கள் செயல்களிலே திருப்தியுடன் இருந்தனர். பிரஜைகள் தர்மத்தில் நம்பிக்கையுடன் அனுசரித்து வந்தனர் அப்படின்னு சொல்றார். இதுதான் வந்து வால்மீகி ராமாயணத்திலையும் முடியும் பொழுது இருக்கக்கூடியது. முடியும் பொழுது இன்னொரு வந்து ராம வால்மீகி ராமாயணம், இது வந்து ஜானகிராமன் ஒரு இணைய பக்கம் இருக்கு. பழசு மொழிபெயர்ப்புலாம் கூட படிக்கல, புது மொழிபெயர்ப்பு. அது அவரோட அப்படியே காப்பி பண்ணி எடுத்துட்டு வந்து உங்களுக்கு படிச்சு காட்டினேன். ஏன்னா அவர் வந்து நிறைய இடங்கள்ல வந்து பெரியார் வேண்டுமென்றே விமர்சித்திருக்கிறார், தவறாக இருக்கிறார், நான் புதிதாக மொழிபெயர்ப்பு செய்து கொடுக்கிறேன் அப்படின்லாம் செய்து கொடுத்திருக்கிறார். அதனுடைய மொழிபெயர்ப்பு தான் இது. இந்த மொழிபெயர்ப்பையும் அப்படித்தான் இருக்கிறது. அது முடியும் பொழுது வந்து பழக்கமா நம்ம நூல்கள் எல்லாம் படித்தால் இன்னென்ன பலன்கள் வரும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்படி எல்லா பலன்களையும் வால்மீகி ராமாயணத்தில் இறுதியாக சொல்லிவிட்டு, இந்த புண்ணிய காவியத்தை இதிகாசத்தை பிராமணர்கள் படிக்க சத்திரியர்கள் கேட்க அப்படி என்று வருகிறது. ஏன் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா, ராமனை வந்து ஏதோ உங்ககிட்ட இது பண்றதுக்காக பொய்யாக ஏமாற்றி ராமன் வந்து இவர் இவர்கள் காலத்தில் தான் இப்படி இருந்தது அப்படின்னு சொல்லல. ராமாயணம் எழுதப்பட்ட போது, ராமாயணம் என்கிற காவியம் உருவான பொழுதே, அந்த காவியம் உருவானதற்கான, இதிகாசம் உருவானதற்கான ஒரு காரணங்களில் ஒன்று வர்ண தர்மத்தை நிலைநாட்டுவது, வர்ண தர்மத்தை எல்லோரிடமும் கொண்டு சேர்ப்பதற்காக. ஆனா வந்து நம்ம ஆட்கள் வந்து இங்க சொல்லும் போது சொல்லுவாங்க, ஏ வந்து குகனோடு ஐவரானோம், அப்புறம் விபீஷணரோடு அறுவரானோம். பாருங்க, இந்த பக்கம் வந்து ஒரு காட்டுக்குள்ளா இருக்கிற பையில கூட சேர்த்துக்கிட்டாங்க, அந்த பக்கம் விபீஷணனையும் கூட சேர்த்துக்கிட்டாங்க, ரொம்ப நல்லவர்கள் போல இருக்குது அப்படின்லாம் நினைப்போம். ஆனா வந்து இதெல்லாம் எதுக்கு? ராமராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்காக, ராமராஜ்யத்தை நிறுவுவதற்காக. அதுக்காக தான் எல்லாரு கூடயும் கூட்டணி. விஜய் தருண்கோயா அவர் சொன்னார் இல்ல, தென்னிந்திய இந்த கருப்பான தென்னிந்தியர்களோடு நாங்கள் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதே மனநிலை தான். அதே மாதிரிதான் வந்து பல மாநில கட்சிகளோடு எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டணி எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க? ராமராஜ்யத்தை க- காப்பாற்றுவது, நிறுவப்பட்டிருக்கிற ராமராஜ்யத்தை நீங்க ஏதோ ராமராஜ்யம் இனிமேதான் நிறுவப்பட போகிறது என்று நினைக்கிறீர்கள். இந்த நிறுவப்பட்டிருக்கிற ராமராஜ்யத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் இத்தகைய ஒரு வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுல வந்து நான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமா சொல்லணும்னு நினைச்சது வந்து இந்த ஊர்ல வந்து மூன்று ராமர்கள் இருக்கிறார்கள், இரண்டு ராம பக்தர்கள் இருந்தார்கள். பெரு இருவர்களை பற்றியும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மூன்று ராமர்கள் யார் யார் என்றால் பரசுராமர், பலராமர், ஸ்ரீராமர், கோதண்டராமர். பரசுராமன் வந்து யாரு அப்படின்னு சொன்னா கோடாரியை வைத்திருக்கக்கூடியவன். அவன் வந்து சத்திரியர்களை பூண்டோடு அழித்தான் என்பது பார்ப்பனர்கள் கதை. இரண்டாவது பலராமன். அவன் யார் அப்படின்னு சொன்னா அவனுக்கு தான் வந்து மகாராஷ்டிராத்துல ஹாலாராம் அப்படின்னு இப்ப ஒரு கோயிலுக்கு போறாரே, ஹாலாராம் தான் பலராம், சரிங்களா? அவன் வந்து கலப்பையை வைத்து உழக்கூடியவன், கலப்பையை வைத்திருக்கக்கூடியவன், உழவர்களுடைய இதா இருக்கக்கூடியவன். மூன்றாவது கோதண்டராமன் வருகிறான். இவன் தான் வில்லுடையவன். அந்த முந்தி இருக்கக்கூடிய ரெண்டு கதாபாத்திரங்களும் வட இந்தியா முழுக்க பல்வேறு இடங்களில் வந்து இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் தான். நீங்க இந்த ராமன் சொன்ன உடனே வந்து உங்களுக்கு எல்லாம் சந்தேகமா இருக்கும், இது என்ன, இது நம்ம ஊருக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையே அப்படின்னு. நம்ம ஊர்லயும் ராமன் எல்லாம் இருக்காரு. நம்ம பாண்டேவும் துஷ்யந்த் அவர்களும் உட்கார்ந்து பேசி ஆராய்ந்து எங்க இருக்காங்க அந்த ராமன் அப்படின்னு எல்லாம் கண்டுபிடிச்சுலாம் சொல்லியிருக்காங்க. நம்ம ஊர்ல இருக்கிறது அவங்க என்ன பண்ணாங்கன்னா வந்து இந்த கருப்பண்ணசாமி தான் அவருடைய வடிவமா இருக்கணும்லாம் சொன்னாங்க. ஆனா கருப்பண்ணசாமி தான் ராமனாக உருமாறினார். ஏன்னு சொன்னா ரா என்றால் பாகத மொழியில் இருட்டு, கருப்பு என்ற அர்த்தம். ராமன் என்றால் கருப்பானவன், அழகியவன், சுந்தரம் உடையவன் என்றுதான் பொருள். அந்த சீதா அப்படிங்கிற நிலம் வந்து, சீதா அப்படிங்கிறது கன்னி நிலம், உளப்படாத ஒரு நிலம். அதுக்கான ஒரு மித்தாலஜிக்கல் இது இமேஜ் தான் வந்து சீதா. சீதா வந்து எங்கிருந்து கிடைச்சாங்கன்னு சொன்னா கலப்பை உழும் பொழுது கிடைத்தவர் ஜனக மகாராஜாவுக்கு. இதெல்லாம் நான் சொல்லல, நம்ம ஊர்ல வந்து சி ஆர் சீனிவாச ஐயங்கார் அப்படின்னு ஒருத்தர் வந்து ராமாயணத்தை மொழிபெயர்த்து போட்டிருக்காரு. இப்பயும் வந்து லிப்கோல வந்து இப்படி பெரிய பெரிய புத்தகமா போட்டிருக்காங்க. அந்த புத்தகத்துலதான் சொல்லியிருக்காங்க. அந்த புத்தகத்துக்கு அவர் ஒரு பெரிய முன்னுரை எழுதியிருக்காரு. அதுலதான் சொன்னார், அந்த புத்தகத்தை தான் பெரியார் வாழ்நாள் முழுக்க வந்து காட்டி பேசிட்டு இருந்தார். உங்கால் தான் எழுதியிருக்கான், பாத்துக்குங்க என்ன எழுதியிருக்கான் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இல்ல இல்ல சீனிவாச ஐயங்கார் ஏதோ தப்பா மொழிபெயர்த்திருக்காரு அப்படின்னு தான் இப்ப பல பேர் சேர்ந்து மொழிபெயர்த்து பாக்குறாங்க. அப்பயும் வந்து அதுல ஒன்னும் தேரல, அப்பயும் தேராம தான் இருக்குது. இந்த மூன்று ராமர்களுக்கான முக்கியத்துவத்தை பற்றி சொல்லும் பொழுது இப்ப கர்நாடகத்திலிருந்து ஒரு ஒரு ஆராய்ச்சிக்காரர் ஒரு புத்தகம் ஒன்று, ராமாயணம் உண்மை தேடல் என்கிற ஒரு புத்தகம் வந்திருக்கிறது. அந்த புத்தகத்தில் எதிர்பதிப்பகம் தான் வெளியிட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தில் அவர் சொல்லுகிறார், பழங்குடி மக்கள் மத்தியில் இருந்த பரவலான இந்த தொன்ம கதாபாத்திரங்களை, தொன்ம கதமா கதை மாந்தர்களை எல்லோரையும் எடுத்து பார்ப்பனர்கள் பொய்யும் பித்தலாட்டமும் சேர்த்து அவர்களுடைய இதற்காக அவர்களுடைய வர்ண தர்மத்தை தங்களுடைய மேலாதிக்கத்தில் நிலைநாட்டிக் கொள்வதற்காக இப்படியான ஒரு காவியத்தை படைத்தார்கள் என்று சொன்னார். முதல்ல நீங்க நினைக்கிற மாதிரி ராமனை ஸ்தாபிக்கலாம் இல்ல, பழைய ராமர்களை எல்லாம் கொலை செய்து இவர்களுக்கான ஒரு இதா மாத்திக்கிட்டாங்க. சரி, ராமனை தான் கொலை செஞ்சாங்கல்ல, ராமன் கடைசியில என்ன பண்ணான்னு தெரியுமா? ராமாயணத்தின்படியே அவனே போய் தற்கொலை பண்ணிக்கிட்டான். சரி, அந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணியிருக்காங்க இந்த பயலுவ. சரி, அப்படிதான் விட்டாங்க. சரி, ராம பக்தர்களையாவது நிம்மதியா விட்டாங்களா? நான் அண்மையில இருக்கிற ரெண்டு ராம பக்தர்களை சொல்றேன். இந்த இந்த நவீன இந்தியாவில் ராம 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 ராமான்னு சபிச்சுக்கிட்டே இருந்த ஒரு பெரிய ராம பக்தர் நம்ம மகாத்மா தான். ராமராஜ்யம் என்பதை ஒரு இந்த இந்த இதுல மையப்புள்ளியில கொண்டு வந்தவர். இந்த அரசியல் பேச்சு எல்லாத்துக்குள்ளாரையும் மையப்புள்ளியில கொண்டு வந்தவர். அந்த ராம பக்தரை கொன்றவர்கள் யார்? இந்த வானர கூட்டம் தான். அது உங்களுக்கு தெரியும். சரி, அந்த மாதிரி பெரிய மகாத்மாவை தான் கொன்னாங்களா அப்படின்னு பார்த்தா, மகந்த்லால்னு ஒருத்தர் இருந்தார், கோயில் பூசாரி. அவரு நீதிமன்றம் தான் அவரை நியமித்தது. அவரையும் வந்து கொன்னுட்டாங்க. ஏன் கொன்னாங்க? இவர் சின்ன ஆள் தானே, ஒரு உள்ளூர் ஆள் தானே, ஒரு கோயில் பூசாரி தானே, அதுவும் அவங்க கட்ட போற ராமன் கோயில் பூசாரி தானே, அந்த ராமனை பூஜித்து கொண்டிருந்த பூசாரி தானே, ஏன் கொன்னாங்க? அவன் ஒரு சாதாரண விவசாயி தானே, எளிய மனிதன் தானே, ஒன்னும் இல்லாதவன் தானே, அவன் கையில என்ன இருந்தது இவங்க கொல்றதுக்கு? ஏன்னா அவன் சொன்னா, நான் உண்மையான ராம பக்தன். இந்த அவுத் அவுத் மாகாணம், இப்ப அயோத்தின்னு சொல்றாங்களே, அதுக்கு பழைய பேர் வந்து அவுத் மாகாணம். இந்த அவுத் மாகாணம் தான் இந்தியாவில் அந்த சிப்பாய் கழகம்னு சொல்றதுல தொடங்கி வச்ச மாகாணம். அந்த மாகாணம் தான் உண்மையாகவே விடுதலைக்காக போராடிய ஒரு மாகாணம் தான். எல்லா மக்களும் ஒண்ணு அப்படின்னு சொல்லி போராடிய மாகாணம். அந்த மாகாணத்தின் மரபுகளில் ராம் ரஹீம் என்பவர் ஒருவர் தான் வெகு மக்கள் மத்தியில். அந்த உண்மையான இதுல அவன் அந்த மனுஷன் வந்து ஆழமான நம்பிக்கை வச்சிருந்தான். அறிவட்ட பள்ளி உள்ள நீங்க எதுக்கு அவனை முஸ்லீமை போய் இது பண்ணிட்டு இருக்கீங்க? ராமன் எல்லா இடத்துலயும் இருக்கான், இங்கேயும் இருப்பான், அவன் என்ன மசூதிக்குள்ளார இருப்பான், வெளியில இருப்பான், எதுக்கு மசூதி இடிக்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டாரு. அவங்க வந்து அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு பெரும் தடை வந்து அந்த மகந்தலால் தான். இந்த ஆளை போட்டு தள்ளினாதான் நம்ம வந்து கோயிலை கட்ட முடியும் போல இருக்கு அப்படின்ட்டு. அரசியல்ல இப்படி நிறைய கொலைகளின் வழியாகத்தான் இன்னைக்கு இந்த ராமராஜ்யத்தை ராமராஜ்யத்தை ஸ்தாபித்திருக்கிறார்கள், வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். ராமராஜ்யத்தை ஸ்தாபித்த ஒரு இந்த இது நீங்க இன்னைக்கு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை பற்றி நினைக்கும் பொழுது நீங்க ஏதோ வந்து பாரதிய ஜனதா, ஓ பாரதம் ஜனதா மக்கள், பாரதம் மக்கள், பாரத நாட்டு மக்கள் கட்சி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கு அந்த கட்சிக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்தது, எல்லாருக்கும் தெரிந்த பெயர் வந்து ஜனசங்கம். ஜனசங்கம்னாலும் கொஞ்சம் நல்ல பேரா தான் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அந்த கட்சிக்கு அதுக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்தது. நாற்பத்தி எட்டுல இருந்து எழுபத்தி ஓராம் ஆண்டு வரை தேர்தலில் போட்டியிட்ட ஒரு கட்சியாக இருந்த ஒரு கட்சிக்கு பேரு அகில பாரத ராமராஜ்ய பரிஷத். கேள்விப்பட்டிருக்கீங்களா? கரபத்திரி மகாராஜ் அவர்கள் சமஸ்கிருதத்தில் அருளி, சிறையில் இருக்கும் பொழுது சமஸ்கிருதத்தில் அருளி ராமராஜ்யம் என்கிற நூலை தன் உடலில் இறக்கி இது பண்ணதை ஒருத்தர் வந்து இந்தியில மொழிபெயர்த்து ஒரு புத்தகமா போட்டு அந்த சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ராமராஜ்ய கட்சி இந்த நாட்டில் உருவாக்கி தேர்தலிலும் போட்டியிட்டார்கள். ராமராஜ்ய கட்சி தான், அந்த ராமராஜ்ய பரிஷத் தான் பின்னாடி பாரதிய ஜனதாவாக மாறியது. அவர்கள் ரொம்ப காலமாக மறைத்துவிட்டு நாங்கள் ஜனசங்கத்தில் இருந்து வந்தோம், ஜனசங்கத்தை சன சங்கத்திலிருந்து வந்தோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் ராமராஜ்ய கட்சியிலிருந்து தங்களை உரிமாற்றிக் கொண்டவர்கள். திரும்ப சீக்கிரமாக ராமராஜ்ய கட்சியாக மாறப்போகின்றவர்கள்.